வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலேருந்து டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. Mahindra 475DI tractor தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடல், 42 HP வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு கியர் பாக்ஸ் மாற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன்னு பார்க்கும்போது 4 டயருமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தான். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் ட்ரெய்லருங்க, சிங்கிள் வீல் ட்ரெய்லர். ட்ரெய்லரோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 475DI tractor plus trailer கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.